வாழ்க வளமுடன். அருட்பெயராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு தர்மம், கர்மம், காமம், மோட்சம் அப்படின்னா என்னங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை எங்கேயாவது படிச்சிருக்கலாம், சொல்லப்பட்டிருக்கலாம். இருந்தாலும் ஒரு சிறு விளக்கம். இந்த எந்தெந்த ராசிகள் இந்த தர்மஸ்தானத்துக்கும் கர்மஸ்தானத்துக்கும் காமஸ்தானத்துக்கும் உருவாகுது அப்படின்னு சொல்லி ஒரு சிறு பதிவு. இப்போது நம்மளுக்கு மேசம், சிம்மம், தனுசு இந்த ராசி லக்கணக்காரங்க காலபுருஷனுடைய தர்ம செயல்பாட்டுன்னு தெரிவிக்கக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும். ரிஷபம், கன்னி, மகரம் இது காலபுருஷனுடைய கர்ம செயல்பாட்டினை தெரிவிக்கிறதா நம்மளுக்கு இருக்கும். மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசி லக்கணக்காரங்களுக்கு காலபுருஷனுடைய காம செயல்பாட்டினை தெரிவிக்கக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும். கடகம், விருச்சகம், மீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று ராசிகளும் காலபுருஷனுடைய மோட்சத்தன்மையை குறிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. இந்த ராசிகளுடைய தன்மை, செயல்பாடுகள் காலபுருஷன் அப்படிங்கிற கால தேவனுக்கும் பரம்பொருள் தந்த அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு. இந்த அதிகாரத்தை பெற்ற காலதேவன் இவங்களை நிரந்தரமாக தன் கையில் வச்சுக்கிட்டு நவக்கோள்கள் வழிவாக நம்மளுடைய பிறப்பு தன்மையை, அந்த பிறப்பு எந்த மாதிரி தன்மையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தக்கபடி ராசிகளில் கிரகங்களை அமர வச்சு உயிர் லக்கணத்தையும் அனுபவிக்கக்கூடிய இந்த உடல் லக்கணத்தையும் நிர்மாணம் செய்யுது அப்படின்னே சொல்லலாம். அப்போது இந்த மாதிரி காலபுருஷன் அந்த தன்னுடைய விதிகளுக்கு ஏற்ற பிரகாரம், கர்ம வினைகளுக்கு ஏற்ற பிரகாரம் ஒரு இடத்துக்கு அமர வச்சு இவர் என்னதான் தொழில் செய்யணும், இவர் என்னதான் திருமணம் பண்ணணும், இப்படித்தான் குழந்தை பாக்கியம் இவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இந்த தர்மம், கர்மம், காமம், மோட்சம் அப்படிங்கிற வகையில் நம்மளுக்கு பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த நாலு முறையில் தர்மம் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்க்கோம். தர்மம் தலைகாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில் வர தர்மம் தான் இது. முன்னோர்கள் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க, தர்மம் தலைகாக்கும் அப்படிங்கிற சொன்ன மாதிரி நம்முடைய முப்பிரிவில் செய்த தர்மத்தின் செயலை காட்டுவதா தான் தர்மம். முன்னோர்கள் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, என்ன வித தர்மம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது காட்டுறது தான் தர்மம். தர்மம் அப்படிங்கிறது ரெண்டு வகைப்படும்.
நல்ல காரியங்களை செய்வதற்கு தான், அதாவது ஒரு நல்ல காரியம் செய்யறதுக்கு நம்ம பணம் கொடுக்குறோம், பொருள் கொடுக்குறோம், அவங்களுக்கு உதவி பண்ணுறோம், பொருளாதார உதவியை ப பண உதவி ஏதோ ஒன்று பண்ணுறோம், பொருளாக கொடுக்குறோம், பணமாக கொடுக்குறோம். இது ஒரு வகை தர்மம். இது நம்ம காக்கக்கூடிய அதிகாரம் முழுசாக உண்டு இந்த தர்மத்துக்கு. அதே சமயத்தில் நாம் தரும் கொடுக்கக்கூடிய பணம், பொருள், இடம் ஒருவருக்கு தீய வழிக்கு இட்டு செல்வதாகவோ அல்லது பயன்படுத்துவதாகவோ இருந்தது அப்படின்னா தன் சுயநலத்துக்காக உதவுவது போல உதவி, அதன் மூலிமா ஒரு காரியத்தை நயவஞ்சகமாக சாதிச்சு கொள்ள சொல்லக்கூடிய தர்மம் அப்படிங்கிறது கட்டாயம் நமக்கு பாவத்தை சுமக்க செய்யும். இந்த தர்மம் வந்து நம்மளை பாவகத்தை சுமக்க செய்யக்கூடிய தர்மமாக மாறி போயிடும். இந்த மாதிரி தர்மங்கள் நம்மளுக்கு செய்யக்கூடாது. இது வந்து தர்மத்துக்கு பேரே இல்லை, தர்மம்னே இதுக்கு பேர் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எதிர்பார்க்காத நேரத்தில் ஒருவருக்கு உதவி பண்ணுறது அப்படிங்கிறது தர்மம். சரி, கர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, நம்ம அனுதினம் செய்யக்கூடிய செயல்களை இந்த கர்மம் அப்படிங்கிறது குறிக்கும். அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடை, ஆதரவளிக்கிறது, அரவணைக்கிறது நமது இயக்கம் மூலியமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அது மூலியமா நம்மளுக்கு வந்து கர்மம் வந்து சேரும். இதில் ரெண்டு வகை உண்டு. நற்கர்மம் ஒன்று, துர்க்கர்மம் ஒன்று சொல்லுவாங்க. தெய்வ வழிபாடு, தெய்வ காரியங்கள், துன்பப்படுவோரைய நோயால் அவதிப்படுபவங்களை உடல் உறுப்புகள் பாதித்தோ இல்லை அவர்களை அரவணைச்சு பாதுகாத்துக்கிறது, கண்காணிக்கிறது, அவர்களுக்கு தேவையானதை செய்து வர்றது நற்காரியமாகும். பல வகையான தீய செயல்களை செய்து பலரை துன்புறுத்து பலவந்தம் பலாத்காரம் செய்து தகாத வழியில் பணம் தேடி ஜீவிப்பது அப்படிங்கிறது துர்க்கர்மம்னு சொல்லுவாங்க. இந்த கர்மம் மிக வலிமையானது கூட. அப்படியே நம்முடைய சந்ததிகளுக்கு போய் சேரக்கூடிய மிக வலிமை படித்தது இந்த கர்மம். சரி, காமம் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னாக்கா, நாம் நினைத்ததை எப்படியாவது அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கத்தோட, அது எந்த வழியாக இருந்தாலும் சரி, என்ன இதை அடைந்தே தீர வேண்டும் அப்படிங்கிற நிலைக்கு காமம் என்று சொல்லுவாங்க. இந்த காமமானது இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, நல்ல வகையில் வாழ்க்கைக்கு தேவையான வகையில் பலருக்கு பயன்படக்கூடிய வகையில் நாம் எண்ணியதை அடைந்து அதனால் பலர் மகிழ்ச்சி அடையலாம் என்று உள்ளவைகளை ஒரே நோக்கோடு எப்படியாவது அடைஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லி இருந்தது அப்படின்னா ஒரு வகை காமத்தை குறிக்கும். தகாததை, கூடாததை, பலருக்கு பாதிப்பை தர உள்ளதை, பலரின் மனம் புண்படும்படி உள்ளதை அடைந்தே தீர வேண்டும் என்று குறியோடு இருப்பது மற்றொரு வகை. இப்போது இதுக்கு உதாரணம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம், மிகப்பெரிய மகான். இவர் காளியை எப்படியாவது தரிசிக்க வேணும் அப்படிங்கிற நிலையில முழுசாக ஈடுபட்டிருக்கிறார். இது ஒரு வகையில் காமம்.
ஆனால் என்ன ஆனாலும் சரி அந்த பெண்ணை அடைந்தே தீர்வேன் என்று வெறியோடு இருப்பது மற்றொரு வகை காமம். இந்த இரண்டாவது வகை சொன்னது வந்து நம்மளுக்கு பிரயோஜனப்படாது. அது ஒரு கர்மமாக மாறி நம்முடைய தலைமுறைக்கு கட்டாயம் பாதிக்கும். சரி, இப்போது மோட்சம்னா என்னன்னு சொல்லுவோம். மோட்சம் அப்படிங்கிறது அதாவது நாம் நினச்சதை நிறைவு பெற செய்கிறது, இல்லைன்னா முடிச்சுக்கிறது. முக்தியை காட்டுவது, அதாவது முக்தியை காட்டுவது அப்படின்னா இருப்பை காலி செய்து தீர்த்து கொள்வது அப்படின்னு சொல்லலாம். தெளிவாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா நம்முடைய இருப்பு என்னவோ, நம்முடைய கர்மம் என்னவோ, நம்ம என்ன அனுபவிக்கிறதுக்கு வந்தோமோ அதைய இந்த பிறவியில் நாம் அனுபவித்து முடிக்கிறது தான் மோட்சம். இந்த மோட்சத்துலேயும் கூட பெரியவங்க ரெண்டு வகையாக உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய மூதாதையர்களும் பெரியோர்களை, மாதா பிதா, நம்முடைய சொந்த பந்தங்கள், பங்காளிகளை அரவணைச்சு அவர்களோட இறுதி காலம் வரை பாதுகாத்து வழி அனுப்பி மோட்சத்திற்கு வாய்ப்பை தருவது தெய்வீக வழியில் இருந்து ஆன்மீக நெறிகளை பின்பற்றி பக்தி நிலைக்கான வழியை காட்டுவது ஒரு வகை மோட்சம். எல்லோரும் நம்மக்கிட்ட பிரியமாக இருக்கிறது, நாமளும் அவங்ககிட்ட பிரியமாக இருக்கிறது, எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறது, யார்கிட்டையும் சண்டை சச்சரவு இல்லாமல் அவங்கள ஒரு நல்ல வழிக்கு கொண்டுட்டு போகிறது, கொண்டுட்டு போய் இறுதி வரைக்கும் கொண்டுட்டு போகிறது ஒரு மோட்சம் சொல்லலாம். ரெண்டாவது வகை மோட்சம் அப்படிங்கிறது துன்புறுத்தி வேதனை தந்தி வலு அனுப்புவது, ஒருவருடைய இறுதி காலத்தில் பார்த்துக்காமல் விடுறது, அரவணைக்காமல் விடுறது, அவர்களுக்கு மோட்சத்தை காட்டுவது, விபத்து, கொலை, விஷம், ஆயுதம் இவைகளால் ஒருவருடைய இந்த இது மூலியமாக ஒரு ஒருத்தர் வழி அனுப்புவது அப்படிங்கிறது இரண்டாவது மோட்சத்தை காட்டும். இதுவும் ஒரு கர்மமாக மாறி திரும்ப நம்மளுடைய சந்ததிகளுக்கு வந்து சேர்ந்துடும் அப்படிங்கிறதே முன்னோர்களுடைய நான் வாக்காக இருக்குது. இது எந்த வகையிலையும் நம்மளுக்கு மாறாது. சில வரக்கூடிய பிறவிகள் நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா அதிகபட்சம் இந்த தோஷத்தை தாங்கியே வருது கர்மா. எங்கே அது முழுசாக நம்மளுக்கு வேலை செய்யுது அப்படின்னாக்கா குழந்தை பாக்கியத்தில், திருமண வாழ்க்கையில், நம்முடைய இறுதி காலம் அப்படின்னு வயதான காலத்தில் இந்த பிரச்சனையை நம்மளுக்கு உண்டு பண்ணுது அப்படின்னா ஏற்கனவே நம் முன்னோர்கள் ஏதோ இந்த தர்மம் கர்மம் காமம் மோட்சம் அப்படிங்கிற இடையில ஏதோ ஒரு வகையில் அவங்க உள்ளுக்குள்ளே நுழைஞ்சு சில தவறுகளை பண்ணியிருக்கலாம். மிகப்பெரிய யோகம் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஜாதகத்தில் கிரகங்கள் பூரா சரியானபடிக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னா கட்டாயம் முன்னோர்கள் அந்த கர்மாவை சுப கர்மாவாக மாற்றி செஞ்சுருக்காங்க. என்ன சுபகர்மாவை செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தோம் அப்படின்னா இப்போ சொன்ன வகையில் தான் எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறது, எல்லாத்தையும் அனுசரித்து போகிறது, இது வந்து சுபகர்மான்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பிறந்த வம்சாவளியர்கள் மிகப்பெரிய செல்வந்தராகவும், இன்றைக்கி செல்வந்தர் அப்படின்னு சொன்னால் பணம் காசு செல்வந்தர் நிலைமைக்கல்ல, அது மனுஷன் கண்டுபிடிச்ச ஒரு பொருள். இன்றைக்கி அது தேவைப்படுகிறதா இருந்தாலும் கூட இந்த சுபமான கர்மா எந்த மூலியமாக நம்மளுக்கு வெளிப்படும் இந்த சமயத்தில் அப்படின்னா, அங்கே இருக்கிறவங்க சுபமான, அதை முன்னோர்கள் இருந்தவங்க சுபமான நற்செயலை செஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா இந்த சமயத்தில் நம்மளுக்கு நோய் நொடி இல்லாமல் வாழணும். இது மட்டும்தான் மிகப்பெரிய முக்கியம். உடம்புல எந்த தொந்தரவும் இல்லாமல், மன ரீதியான பாதிப்பு இல்லாமல், நம்மளே நமக்கு எடுத்துக்கூடிய அந்த மனம் சொல்லி சொல்லும் இல்லைங்களா, அதனுடைய அது வந்து ரொம்ப சங்கடப்படாமல் கஷ்டப்படாமல் இந்த ஆன்மாவை இறுதி முடிவுக்கு கொண்டுட்டு போகும், மோட்சத்துக்கு கொண்டுட்டு போகும். அந்த மாதிரி ஒரு பிறவி தான், அந்த மாதிரி ஒரு ஜாதக கட்டங்கள் அமைஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் முன்னோர்களுடைய அதை அதை அவங்க உங்களுடைய முன்னோர்கள் வந்து நல்ல ஒரு கர்மாவை செஞ்சுருக்காங்கன்னு அர்த்தம். துன்பங்களே வந்துகிட்டு இருக்குது, உடல்நிலையில் பாதிப்புகளே இருந்துகிட்டு இருக்குது, மருத்துவ செலவாகவே போயிட்டுருக்குது அப்படின்னா இதுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு நின்று இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கர்மா அந்த இடத்துக்கு இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த கர்மாவை தீர்க்க நம்மளால் முடியாது, அனுபவித்து தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்று பரிகாரம் போக்குவரத்து இது மூலிமா கொஞ்சம் குறைச்சிக்கலாமே தவிர தீர்க்க முடியாது. அதே சமயத்தில் இந்தி வரக்கூடிய காலங்களில் நம்ம திரும்ப திரும்ப ஒரு நல்லதை செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பையன், பையனோட பையன், பையனோட பையன், இப்படி தலைமுறைக்கும் இந்த கர்மா நம்மளுக்கு செயல்பட்டு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளை சுபமாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. முன்னோர்கள் சொல்லியபடி இந்த உலக உயிர்கள் அத்தனையும் நல்ல கர்மாவை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.